எங்கள் தினசரி அப்பம். இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தேழாம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வேண்டுமானால் நீங்கள் அங்கும் இங்கும் ஓடி அலைய வேண்டியதில்லை. பர்த்திமேயு போல் அற்புதங்களை செய்கிற ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தருடைய வேதம் சொல்கிறது, சத்தமிட்டு கூப்பிடு, உன்னால் முடிந்தவரை சத்தமிடு, நிறுத்தாதே, அடக்கிக் கொள்ளாதே. ஆண்டவர் உன் சத்தத்திற்கு செவி கொடுப்பார். இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுக்கு நீதியை வழங்காதிருப்பாரோ? பிரியமானவர்களே, ஆண்டவர் இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உங்களுக்கு உத்தரவு அருளுவார். உங்கள் கூப்பிடுதல் அவருடைய செவிகளில் ஏறிற்று. அவர் உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். ஆமேன்.